ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் வாரியாக உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு விட்டுருந்தாங்க, புதுக்கோட்டைக்கு விட்டுருந்தாங்க, திருவாரூருக்கு விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தோன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட date of birth, age, qualification, அதுக்கப்புறம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்க சொல்லியிருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார சங்கம் மற்றும் துணை இயக்குனர் சுகாதார பணிகள், ஜிஹெச் சாலை, விழுப்புரம்னு கொடுத்து six zero five six zero டூன்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. தபால் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பதிமூணு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிகிரியில் வந்து நீங்கள் பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு டிஸ்பென்சர் கேட்டகரி. இதுக்கு வந்து நீங்கள் டி ஃபார்ம் வந்து சித்தால வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பாருங்கள் டெய்லி உங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பாருங்கள் டெய்லி உங்களுக்கு வந்து முந்நூறுரூபா உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஆயுஷ் ஆயுஷ் மருத்துவரில் வந்து பாருங்கள் சித்தா கேட்டகரி. இதுக்கும் நீங்கள் டிகிரியில் வந்து பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி. அடுத்து வந்து பாருங்கள் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் இன்டெகிரேட்டட் நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். தெரப்பட்டிக் கோர்ஸ் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் salary. So district program management யூனிட்டுக்குலாம் வந்து பாருங்கள் போஸ்டிங் எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பிஏஎம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வந்து கம்ப்யூட்டர் நாலேஜுமே வந்து இருக்கணும். அது வந்து எம்எஸ் ஆஃபீஸோ, எம்எஸ் வேர்டோ, பவர் பாயிண்ட்டு, எம்எஸ் எக்ஸல் இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியுதுன்னா டிசைரபிள்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கம்பல்சரியாக கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அடுத்து டேட்டா அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரியில் வந்து பிசிஏவோ இல்லைனா வந்து ஐடி இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லைனா பிடெக்கில் வந்து பாருங்கள் சிஎஸ், அப்படி இல்லைனா ஐடி, பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் கோர்ஸாக வந்து பாருங்கள் டிப்ளமோ கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சிஎஸ்சில் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து சேலரி.
அடுத்து டென்டலில் வந்து பாருங்கள், டென்டல் சர்ஜனுக்கு வந்து எடுக்கிறாங்க. பிடிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு பணியிடம் வந்து பார்த்தோன்னா எங்கே வந்து விழுவோம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.